உலகெங்கும் வாழும் tamil மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மிதுன ராசி அன்பர்களுக்கு 3 கிரக சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய யோகங்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் கொண்டது இந்த மிதுன ராசி என்பவர்கள். மிதுன ராசி மாதிரி வாழ்க்கையில் கடந்த 3 வருஷமாக கஷ்டப்பட்டவங்க யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு, கடன், வேலையில் பிரச்சனை, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனை சந்திச்சுட்டு வரீங்க. இப்போ ஒரு 6 மாதம் காலமாக கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஜூன் 15லேருந்து ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் 15 நாட்கள் சிறப்பாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பார்ப்போம். மிதுன ராசி என்பவர்கள் இப்போ தான் எல்லாத்தையும் மறந்துட்டு இதுக்கப்புறம் நம்மளால் எல்லாம் செய்ய முடியுன்ற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த 15 நாட்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். நீங்கள் வேலையில் இருப்பீங்க, வேலையில் நிறைய தொந்தரவு சந்திச்சிருப்பீங்க, மேலதிகாரிகளால் பிரச்சனை, அதே மாதிரி உங்கள் கூட வேலை செய்கிறவங்க நிறைய பேர் உங்களை பாலிடிக்ஸ் பண்ணி உங்களை மாட்ட விட்டுருப்பாங்க. நிறைய பேருக்கு அதனாலேயே வேலை இழப்பு நடந்திருக்கும். நிறைய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடத்துல நிறைய தொந்தரவுகள், அதனால் பார்த்திங்கன்னா வேலையை விட்டு போக வேண்டிய சூழ்நிலைகள். நிறைய பேருக்கு மேலதிகாரிகள் ஆண்களாக இருக்கிறதுனால தொல்லைகள் அதிகமாக இருக்கும், ப்ரெஷர் அதிகமாக கொடுப்பாங்க. நீங்களே வேலையை விட்டுட்டு வரக்கூடிய சூழ்நிலைகளை நிறைய சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ போய் வேலையில் செய்யக்கூடிய வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் உங்களுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இந்த 15 நாட்கள். அதனால் இந்த நாட்களில் நீங்கள் வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுங்கள், நல்லா சிறப்பாக இருக்கும். அதே போல் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா உங்கள் ராசியாதிபதியே ராசியில் ஆட்சி வலு பெற்றிருக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான், 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடன் சேர்ந்து இருப்பது மிகப்பெரிய பலம். நிறைய பேருக்கு வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பழைய கஸ்டமருக்கெலாம் ஃபோன் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 15 நாளில் ஆர்டராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய மிதுன ராசி என்பவர்கள் கொட்டேஷன்லாம் கொடுத்துருப்பீங்க, இன்னும் ரிப்ளை வரல, அப்புறம் பார்க்கலான்னு சொல்லிட்டாங்க, கூப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி விஷயத்தில் அப்படியே சோர்ந்து போயிருப்பீங்க. நம்ம எங்கே முயற்சி பண்ணாலும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சோர்ந்து போயிருப்பீங்க. அதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக தொழிலில் முன்னேற்றம் வரும். நிறைய பண வரவுகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துலேருந்து பண வரவுகள் வரும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே பணமே கேட்கக்கூடாதுன்னு நினச்சிருப்பீங்க, சும்மா போய் பேசியிருப்பீங்க. அங்கே ஏதாவது பேச வேண்டிய வேறு ஏதாவது பேச வேண்டிய சூழ்நிலை வரும். திடீர்னு அவங்க பணம் கொடுக்குறேன்னு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அதே போல் நீங்கள் லோனே வேணாம்னு நினச்சிருப்பீங்க, திடீர்னு பேங்க் போயிருப்பீங்க. அங்கே பேங்க்கில் இந்தாங்க உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி இருக்குது வாங்கிக்கிங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை ஒரு ஓடி ஃபெசிலிட்டி இருக்குன்னு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி திடீர் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். நீண்ட காலமாக நிறைய மிதுனராசி என்பதுக்கு என்னென்னா எல்லா திறமையும் இருந்து ஏதாவது ஒரு இடத்துல பணம் ஏமாந்துருப்பீங்க. பணம் ஏமாந்துருதுன்னா பணம் வராமல் சில இடங்கள் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இந்த காலகட்டத்தில் இந்த 15 நாள் போய் பணத்தை கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணம் வரும். அதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் நிறைய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீடு, மனை, வாகனம் வாங்கிறதுக்கான ஒரு தருணம். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு 15 நாளில் முயற்சி பண்ணினா கண்டிப்பாக வீடு வாங்கிடுவீங்க. நிறைய பேர் கேட்கலாம், எங்கே கடன் தான் பிரச்சனையாக இருக்குது, எங்கே வீடு வாங்குறது இடம் வாங்குறதுன்னு நினைக்கலாம். ஆனால் இந்த 15 நாளில் நீங்கள் யோசிச்சிங்க, வீடு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக ஒரு இடம் வாங்கிடுங்க. அது எவ்வளோ பெரிய லோனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கடனாக இருந்தாலும் சரி, ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு வாங்கி நல்லா செட்டில் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதே போல் நிறைய மிதுனராசி என்பது இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனம் வாங்குறதுக்கான நேரம். ஒரு வண்டி கூட வாங்க முடியல, இடம் ஒரு கார் கூட வாங்க முடியலன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த 15 நாட்களில் அந்த முயற்சிகள், அதுக்கான முயற்சிகள் பண்ணிங்கன்னா இடம் வாங்கலாம், வண்டி வாங்கலாம். அந்த முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய தருணம். லோன் கிடைக்கல, நீங்கள் சில நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு பைக் கூட லோன் கிடச்சிருக்காது, ஒரு கார் வாங்குறதுக்கு லோன் கிடச்சிருக்காது. ஆனால் இந்த 15 நாள் ட்ரை பண்ணிங்கன்னா கார் வாங்குறதுக்கு லோன் கிடைக்கும், பைக் வாங்குறதுக்கு லோன் கிடைக்கும். அதே போல் நிறைய மிதுனராசி என்பது இந்த ஒரு 15 நாளில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது, அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் ஏற்கனவே ஒரு வீட்டில் இருப்பீங்க, மேலே ஒரு போர்ஷன் கட்டலாம், வாடகைக்கு விடலாம், அந்த மாதிரி சிந்தனைகள்லாம் நிறைய வரும். அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வீடு கட்டி அதில் ஒரு வாடகை வருமானம் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த 15 நாள் இருக்க போது. அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்கள் அம்மா மூலமாக நிறைய பண வரவுகள் உண்டு. யாரெல்லாம் மிதுன ராசியாக இருக்கீங்களோ அம்மா வகையில் வரவுகள் உண்டு, அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும், வீடு விற்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். நான் முதல்ல சொன்ன மாதிரி திடீர் பணம் வரவுகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் இடம் விற்கிறீங்க, வீடு வைக்கிறீங்க அப்படின்னா சும்மா யார்கிட்டயோ சொல்லியிருப்பீங்க இடம் விற்கிறேன்னு வீடு விற்கிறேன்னு, நீங்கள் சொன்ன ரேட்டு கூட நீங்கள் எதிர்பார்க்காத ரேட்டாக இருக்கும். அந்த மாதிரி அந்த பணத்தை கொடுத்து வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதுக்கான முயற்சிகளை இந்த 15 நாளில் செஞ்சிங்கன்னா அதை இடம் விற்கும், வீடு விற்கும். அதன் மூலமாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் இந்த மிதுன ராசியில் இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நிறைய மிதுன ராசி என்பவர்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு பேங்க் எக்ஸாம் எழுதலாம், ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாம், குரூப் 1 குரூப் 2 எழுதலாம்னு நிறைய முயற்சிகள் பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய கவனத்தை செலுத்துருங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த 15 நாள் நிறைய படிங்க, நிறைய அதுக்கெல்லாம் அப்ரோச் பண்ணுங்கள், எந்தெந்த எக்ஸாம்ஸ்லாம் இருக்குன்னு பாருங்கள், பேங்க்கில் ஏதாவது ஓப்பனிங்ஸ் இருக்கான்னு பாருங்கள். அதெல்லாம் இந்த 15 நாள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும், பேங்க்கில் வேலை கிடைக்கும். அதுக்கான முயற்சிகளை இந்த மிதுன ராசி என்பவர்கள் நிறைய செய்யலாம். அதே போல் மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வெளியூர் போய் படிக்கிறதுக்கு, வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு, வெளிநாடு போய் படித்தா நிறைய செலவாகும் அப்படிலாம் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளியூர் வெளிநாடுக்கு ஒரு படிப்புக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேங்க் லோன் கிடைக்கும், உங்களுக்கு சப்சிடி கிடைக்கும், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஸ்காலர்ஷிப்லாம் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை இந்த மிதுன ராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தை செய்யலாம். அதே போல் மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த 15 நாளில் இடம் மாற்றம் சம்பந்தமான சிந்தனைகள் வரும், வேலை மாற்றம் சம்பந்தமான சிந்தனைகள் வரும். அந்த சிந்தனையை சாதனையாக மாற்றிங்க, அந்த சிந்தனையை செயலாக மாற்றிக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணம். யாரெல்லாம் வீடு மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக வீடு மாற்றுங்க. மாற்றுனீங்கன்னா நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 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 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா அப்படியே அடைஞ்சு கிடக்குறீங்க, எதையுமே செய்ய முடியல, எல்லாம் தடையாக இருக்குது. அதனால் சரி ஒரு வீடை தான் மாற்றி பார்ப்போமே அப்படின்ற எண்ணங்கள் கண்டிப்பாக இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு வரும். அதை செய்யுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் மாற்றங்கள் அடையக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த 15 நாள் இருக்க போது. அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து வெளிநாடு சம்பந்தமான அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்குது. இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எக்ஸ்போர்ட் சம்மந்தமான விஷயங்களை யோசிக்கலாம், இம்போர்ட் சம்மந்தமான விஷயங்களை யோசிக்கலாம். நிறைய மிதுன ராசி என்பவர்கள் லாஜிஸ்டிக் சம்மந்தமான துறையில் இருப்பீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுவீங்க, டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் வெளிநாடு சம்மந்தமான கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க நிறைய மிதுன ராசி என்பவர்கள் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அனுகூலமான காலகட்டமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். நிறைய மிதுன ராசி என்பவர்கள் பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் ஃபீல்டில், ஐடி ஃபீல்டில், அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டில் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் எதாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த 15 நாளில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா நிறைய மிதுன ராசி என்பவர்கள் காற்று ராசியாக இருக்கிறதுனால நிறைய பேர் வெளிநாட்டிலையும் இருப்பீங்க. வெளிநாட்டிலையும் இருந்து ஒரு 3 வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், பெரிய லெவலில் வருமானம் இல்லை, வீசா முடியிற ஸ்டேஜில் இருக்குது. சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வீசா அடுத்த மாதம் முடியுது, இன்னும் 5 மாதம் கழிச்சு முடியுது, நான் இந்தியா வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும்னு ஒரு பயத்தில் இருப்பீங்க.
அவங்களாம் அதெல்லாம் மறந்துடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனைகள் வராது. கண்டிப்பாக வெளிநாட்டிலே வேலை கிடைக்கும். ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இடம் மாற்றத்துக்கான ஒரு நேரம் மிதுன ராசி என்பவர்களுக்கு. இடம் மாற்றம் பண்ணுங்கள். அது இடம் மாற்றம் சொல்லும்போது நீங்கள் அந்த ஊர்லேயே வெளியூரில் எங்கேயா வேலை தேடுறது, அங்கேருந்து வேறு கண்ட்ரிக்கு ட்ரை பண்ணுறது, அதெல்லாம் செஞ்சிங்கன்னா கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி இம்போர்ட் பண்ணி விற்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் அதெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா நிறைய இம்போர்ட்டில் சோர்சஸ் நிறைய கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ரேட்டில், நல்ல சீப்பான ரேட்டில் இம்போர்ட் பண்ணி இங்கே நல்லா பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு மேட்ரிமோனி மூலியமாகவோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக நீங்கள் ட்ரை பண்ணுறது ரொம்ப நல்லது. நேரடியாக ட்ரை பண்ணும்போது இந்த ஒரு 15 நாளில் கிடைக்காது. இந்த 15 நாளில் யார் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வரன் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கான முயற்சிகள் பண்ணிங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை மேட்ரிமோனி எவ்வளவோ நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ஒரு நல்ல வரணைமையும் அதில் உங்களுக்கு பையன் கிடைக்கிறதுக்கு, நல்ல பொண்ணு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக நீண்ட நாளாக இருக்கக்கூடிய திருமண பிரச்சனைகள் தீரக்கூடிய அற்புதமான தருணமாக இருக்கும் போது, அதேமாதிரி குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். ஆனால் இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் நடக்கும், இயற்கையான முறையில் நடக்காது. ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், வேறு வழி இல்லை, டாக்டர் ஏற்கனவே சொன்னாங்க, நாங்கள் தான் போகல, இல்லை ட்ரை பண்ணோம் எதுவும் நடக்கலை, செலவு பண்ண தான் மிச்சம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த 15 நாளில் நீங்கள் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் அடுத்த வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான தருணமாக இந்த 15 நாள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் கோச்சார பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலை, புதனுடைய நிலை நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சிறப்பாக நடக்கக்கூடிய நேரம். நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு கேது திசை நடக்கும், சனி திசை நடக்கும், புதன் திசை நடக்கும். அதெல்லாம் நிறைய கடன் பிரச்சனைகளை சந்திச்சுட்ருக்கீங்க. அவங்களாம் உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு மாற்றத்தை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம். வேணும் 99 ரூபாய்க்கு. டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் இதோடைய வருவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.